ஜும்மா தொழுகையில் ஒரு பாங்கு சொல்வது நபி வழியா அல்லது இரண்டு பாங்கு சொல்வது நபி வழியா?
ஓகே, சௌரி என்ன கேக்குறாங்கன்னா, ஜும்மா நேரங்கள்ல பாங்கு சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா சில பள்ளிகள்ல 2 பாங்கு சொல்லுவாங்க. எது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த முறை எது அப்படின்னு கேக்குறாங்க. இந்த 2 பாங்கு சொல்லுகிற முறை எப்படி உண்டாகுச்சு அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு, உமர் ரலியல்லாஹு காலத்துக்கு பிறகு, உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னா, கடை தெருகுள்ள போய் ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க. பாங்கு சொல்லல, தொழுகைக்காக நேரம் ஆயிடுச்சுப்பா, வாங்க சொல்லிட்டாங்க, நீங்க தொழுகைக்கு வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுப்பாங்கல்ல, பொதுவா அறிவிப்பு மாதிரி செய்வாங்க இல்லையா? இந்த அறிவிப்பு முறையை உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க போல. இதை என்ன செஞ்சுட்டாங்க பின்னாடி வந்தவங்க எல்லாம், ஜும்மா அன்னைக்கு வந்து 2 பாங்கு சொல்லியிருக்காங்கன்ற ஒரு சட்டத்தை எடுத்து ஜும்மா அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா 12:30 மணிக்கு ஒரு பாங்கு சொல்லிடுவாங்க பள்ளிவாசல்ல. பாங்கு சொல்லிட்டு இமாம் என்ன செய்வாருன்னா கீழே நின்று பயன் பண்ணுவார். கீழே நின்று மெம்பர்ல ஏறாம, மெம்பர் படி இருக்கும்ல, 3 படி வச்சிருப்பாங்கல்ல, மெம்பர் படியில ஏறாம கீழே நின்று பயன் பண்ணிட்டு பிறகு என்ன செய்வாரு, மோதின்னு மெம்பர் படியை பார்த்த மாதிரி இமாம் மெம்பர்ல ஏறி உட்கார்ந்த பிறகு ஒரு பாங்கு சொல்லுவாப்ல. ரெண்டாவது பாங்கு சொன்ன பிறகு அப்புறம் ஒரு எழுந்து அரபியில பேசுவாங்க. கீழே நின்று பேசுனதெல்லாம் உங்களுக்கு பயான், அதுக்கு பேர் என்னவா பயான். அது எல்லாம் தமிழ்லயோ உருதுலயோ இங்கிலீஷ்லயோ என்ன மொழி அந்த நாட்டுல மக்கள் வாழ்றாங்களோ அந்த மொழியில பேசிடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்க, மெம்பர் பள்ளி ஏறி உட்கார்ந்த பிறகு அதுக்கு நேரா ஒரு மோதின் பாங்கு சொல்லுவாப்ல. இவங்க ஏஞ்சி அரபியிலேயே வசனங்கள் படிப்பாங்க. எல்லாம் ஃபுல்லா பேச்சு கீச்சு குர்ஆன் வசனம் ஹதீஸ் எல்லாமே ஃபுல் அரபியில இருக்கும். அரபி படிச்சு ஆலிம் படிச்சிருக்கிறனால என்ன செய்வாங்கன்னா குர்ஆன் வசனத்தையும் சொல்லி சில விளக்கங்களையும் ஹதீசுகளை சொல்லி அரபி வார்த்தையும் வந்தா பெரும்பாலும் இருக்கும். அரபி இருக்கா, தமிழ் இருக்காது. உருதும் பேசுவாங்க சில இடங்கள்ல. ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அந்த அரபிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது அரபியிலே பேசுவாங்க. ஏன் இதை பேசுறாங்க, இது 2 பாங்கு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு தவறான புரிதலின் அடிப்படையில் ரெண்டு இந்த உங்க கேட்ட கேள்வியோடு இன்னொரு செய்தியும் சேர்த்து சொல்றேன். இந்த பாங்கு 2 பாங்கு சொல்லப்படுதா மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கான்னா கிடையாது, ஒரே ஒரு பாங்கு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மெம்பர் படி மேல ஏறி உட்காருவாங்க, பாங்கு சொல்லப்படும், உரை நிகழ்த்துவாங்க, உட்கார்ந்து ரெண்டாவது உரை எழுந்து பயன் செய்வாங்க, அதுக்கு பிறகு இறங்கி தொழுகை நடத்துவாங்க, சலாம் கொடுத்து முடிஞ்சிருச்சு. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜும்மா அன்னைக்கு பாங்கு சொல்லி தொழுகை நடத்தி முறை. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பேச்சை குறைச்சிக்கிடுங்க, தொழுகை நீட்டிங்கன்றான். ஜும்மாவுடைய உரையை கூட ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, பேச்சை சுருக்குங்க, தொழுகை நீட்டுங்கன்றான். சில பேர் வளவலன்னு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் பேசுவாங்க, எப்படா முடிப்பான் என்று நினைக்கிற மாதிரி வளவலன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். போட்டிருக்கிற டைம் அரை மணி நேரம் 20 நிமிஷம் தான் போட்டிருக்கோம். 3/4 மணி நேரம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லணுன்றதுக்காக வேண்டி ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பாப்புல. ரசூலுல்லாஹ் இதை சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க, அறிவு நுட்பத்துக்கான அடையாளம் குறைந்த பேச்சுட்டாங்க. நீங்க அறிவாளின்றதுக்கான அடையாளம் என்னவா? குறைஞ்சு பேசுறதா. ரசூலுல்லாவுக்குள்ள சிறப்பு என்னன்னா சுருக்கமா பேசுவாங்க, அதிகமான விளக்கங்கள் அதுக்குள்ள இருக்கும். கொஞ்சமா தான் பேசுவாங்க. சில பேர் நச்சுன்னு நறுக்கு தெரிஞ்சமா நாலு வார்த்தை சொல்றாங்கன்னு சொல்றோம்ல, இதுதான் ரசூலுல்லாவுடைய பழக்கம். கொஞ்ச காலம் பேசுவாங்க, ஆனா விளக்கம் ரொம்ப ஜாஸ்தியாகவும் அதிகப்படியான அர்த்தங்கள் கொண்டதா இருக்கும். இது ரசூலுல்லாவுடைய சிறப்புன்னாங்க. ஜும்மா பயானுக்கு அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பேசும்போது பேச்சை சுருக்கமா பேசுங்க, அதுதான் உங்களுடைய அறிவாற்றலுக்கான அடையாளம்னா. கொஞ்சமா பேசிட்டு தொழுகை நல்லா நீளமா வைங்க அப்படின்னு ஜும்மா அன்னைக்கு சொன்னாங்க ரசூல்லா. இது ஏன் சொல்ல வரேன்னா, இந்த விஷயத்தை இதுதான் ரசூல்லா வந்து பயான் மண்டியில மெம்பர்ல ஏறி பயான் பண்ணது. ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க அரபி பேசினாங்க, மக்களுக்கு எல்லாம் அரபி புரிஞ்சிச்சு. இதுதான் வந்து ரசூல்லாவுடைய காலத்துடைய மொழி லாங்குவேஜா இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம எல்லாம் அரபியா பேசுறோம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பயான் வந்து பேசுறதுன்னா அரபி தவிர வேற எதுலயும் பேசக்கூடாது. அரபியில பேசுறதுதான் பயான், தமிழ்ல பேசுனா அரபியில பேசுறதுதான் குத்பா. அவங்க சொல்றது என்னது? அரபியில பேசுறது குத்பா, தமிழ்ல பேசுறது பயான். அதனால என்ன செய்யணும்? கீழே நின்னு நம்ம என்ன செய்யணும்? பயான் பண்ணிக்கணும். அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ அவங்க எவ்வளவு பேசுறாங்களோ அப்படின்னு பேசிக்கிடுவோம். மெம்பர் படவை ஏறிட்டு அங்க பாங்கு சொல்லி நம்ம பேசும்போது எல்லாம் அரபியில தான் மேக்சிமம் இருக்கணும். ஏன்னா ரசூல் அரபி பேசுனாங்கல்ல, ஆனா நம்மளும் அரபியில பேசணும். இது ரொம்ப ஒரு தவறான ஒரு நடைமுறை. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க சொல்லவே இல்லை. இது ஏன் அல்லாஹ் ரசூல்லாக்கு பயான நமக்கு வந்து வழிகாட்டிருக்கான்? மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யதான். அவங்கவுங்க என்ன மொழி பேசுறாங்களோ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த மொழியில நான் வேதத்தை இறக்கணுன்றான். அப்ப அரபி ரொம்ப உசந்ததா, மத்த மொழியெல்லாம் மட்டமானதா? கிடையவே கிடையாது. எல்லா மொழியும் அல்லாஹ்வுக்கு ஈக்குவல் தான். அப்ப இந்த நம்ம நாட்டை பொறுத்த அளவுக்கு தமிழ், இங்கிலீஷ், உருது, இந்த பல மொழிகளை சார்ந்தவங்க நம்ம நாட்டுல இருக்கிறாங்க. எந்தெந்த மக்கள் என்னென்ன மொழிகளை பேசுறாங்களோ அந்த மக்களுக்கு அந்த மொழியில சொன்னா தான் விளங்குமே தவிர, நான் யாருக்கும் புரியாத உட்காந்து நான் வந்து அரபி பேசிட்டு வைங்க, நீங்க சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க, இல்ல இந்த ஆளு ஏதோ உளவிட்டு கிடக்காப்ல அப்படின்னு நீ சொல்லிட்டு போயிடுவே. அப்ப எதுக்கு பயானு என்ன விளங்கிட்டாங்கன்னா, அரபியில பேசுறது தான் வந்து குத்துபா, அதான் ரசூலா செஞ்சது. பயான் நம்ம தமிழ்ல பேச பயான்னு ரெண்டு பிரிக்கிறாங்க. இப்படி ரசூலா பிரிக்கவும் இல்லை, இப்படி சொல்லவும் இல்லை. மெம்பர் பிடியில ஏறி நீங்க அரபியில வசனங்களை சொல்லி தமிழ்ல விளக்கம் கொடுக்கலாம், மலையாளத்தை விளக்கம் கொடுக்கலாம், எதையும் பேசலாம். மார்க்கத்துல எந்த குறையும் இல்லை, எந்த தடையும் இல்லை. இது நீங்க சேர்த்து புரிஞ்சுக்கணும். கரெக்ட். இவங்க வந்து இன்னொரு கேள்வி அதுல சேர்த்து கேட்கறாங்க. அப்ப இதுல மூணு விஷயம் வருது. ஒண்ணு, மெம்பர்ல வந்து தனியா கீழே நின்று பயன் பண்றது, மெம்பர் படி மேல ஏறி பயன் பண்றது, ரெண்டு பாங்கு சொல்றது. கூடுதலா ஒரு கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, சில பள்ளிவாசல்ல நீங்க பயானுக்கு போகணும்னா பெண்களை அனுமதி கூட பள்ளிகளும் இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கம்பு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த கம்பு மேல அப்படி கையை வச்சுப்பாப்புல, பாத்திருக்கீங்களா? அல்லது கம்பை புடிச்சுக்கிட்டு பயன் பண்ணுவாங்க. அதை படிச்சு ரொம்ப ஆவேசமா அப்பதான் பேசுவாப்புல. இது எதுக்கு இதை வச்சிருக்காங்கன்னா, முடியாத பொழுது ரசூசலாசம் அவங்க கடைசி காலத்துல இயலாத போது அவங்க ஏதோ ஒரு கம்பு பிடிச்சிருக்காங்க.
இதை வந்து நம்ம மக்கள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா அந்த கம்பை வச்சு பேசுறது சுன்னத்துன்னு நினைச்சுக்கிட்டாங்க. இது ரசூல்லா, இது எதுக்கு நமக்கு இதை கம்பு வச்சு பேசணுன்ற சுன்னத்துன்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கானா? எங்கேயுமே கிடையாது. அதுக்கு பேர் ஆசாக்கோல். ஆசாக்கோல் எது தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அந்த கம்புக்கு பேரு. அந்த இவங்க நினைச்சுக்கிட்டாங்க அந்த மாதிரி ஒரு கம்பை வச்சுக்கிட்டு இவங்க ஜும்மா மெம்பர்ல அதெல்லாம் செய்யறதுனால ஒரு சுன்னத்தை ஃபாலோ பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு பேசுறாங்க. இந்த கம்புக்கும் அந்த ஆசாக்கோலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. இது சுன்னத்தும் கிடையாது. இது மெம்பர்ல பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இயலாதவங்க பிடிச்சிக்கலாம். முடியாதவங்க வயசாளிங்க ஏறுறாங்க, அவங்களுக்கு வந்து நின்னு பேசணும், புடிமானது தேவைன்னா வச்சுக்கிறது தப்பு இல்ல. 25 வாலிபரும் அதை வச்சிருக்காரு, 25 வயசு ஆளும் அதை வச்சிருக்காரு, 40 வயசு அதை வச்சிருக்காரு, 80 வயசுக்கார அதை வச்சிருக்காருன்னா இது வந்து ஒரு சுன்னத்தாக்கிட்டாங்க. இதுக்கும் மார்க்கத்துக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அப்ப மெம்பர்ல ஏறி பயான் பண்றதுதான் நபி வழி சுன்னத்தானது. அடுத்தது பாங்கு, ஒரே ஒரு பாங்கு தான், ரெண்டு பாங்கு மார்க்கத்தை கிடையாது. ஒரு பாங்கு சொல்லி தான் ரசூலா செஞ்சிருக்காங்க. உஸ்மான் காலத்துல ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்காங்க, கடத்தூர்ல பாங்கு சொல்லிட்டாங்கப்பா, தொழுகை போங்கப்பா அப்படின்னு டைம். ஏன்னா எல்லா இடத்துக்கும் கேட்காது. இன்னைக்கு மாதிரியான நவீன செட்டப்லாம் பாங்கு சொன்ன உடனே ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் கேட்கற மாதிரியான செட்டப்லாம் ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கெல்லாம் வந்து வாயால சொல்றதா, சத்தம் எவ்வளவு தூரம் போகுமோ அவ்வளவு வரைக்கும் இந்த மலை மேல ஏறி கத்துவாங்க, சத்தமா பேசுவாங்க, ஏதாவது அறிவிப்பு செய்வாங்க, பாங்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செட்டப் தான் இருந்துச்சு. இதனாலதான் அவங்க போய் செஞ்சாங்களே தவிர இதை ஒரு சுன்னத்தா எடுத்து செய்யறாங்க. அதனால பாங்கு என்பது ஜும்மாவுடைய தொழுகைக்கு ஒரு பாங்கு தான் நபி வழி.